பேதி சீதபேதி நிற்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. பேதி ஆகுது, பேதி ஆகும்போது வயிறு வலிச்சு வலிச்சு மோஷன் போகுது, மோஷன் போகும்போது ரத்த ரத்தமா போகுது, சீதபேதி ஆகுது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை ஒரே நாள் 2 வேளை மட்டும் பயன்படுத்துங்க. பேதி நின்றோம், சீதபேதி நின்றோம். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. மாதுளை பிஞ்சு 2 எடுத்துக்குங்க. ரெண்டா கட் பண்ணிட்டு உள்ள இருக்க விதையை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிடுங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ருங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி குடிச்சிருங்க. மாதுளையோட மலரோட மொட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுங்க. பச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று, வெத்தலை மாரி நல்லா மென்னணும். மென்று தண்ணி மட்டும் குடிங்க. குடிச்ச ஒரே வேளையிலேருந்து 2 வேளைக்குள்ள பேதி சீத பேதி ரெண்டுமே ஸ்டாப்.